محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய 21ஆம் நாளிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இறுதிப்பத்தின் முதலாவது நாள். ரமதான் எவ்வளவு வேகமாக எம்மை அடைந்ததோ அதைவிட வேகமாக எம்மை விட்டு பிரிவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. முழு ரமதானிலும் நாங்கள் மும்முரமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டிய ஒரு காலம். அந்த ரமதானிலே பெரும்பான்மையான பகுதி நம்மை விட்டும் கடந்து சென்று விட்டது. ரமதானிலே பெரும்பான்மையான பகுதி கடந்து சென்று விட்டாலும் முக்கியமான பகுதி இன்னும் எஞ்சி இருக்கிறது. யாரெல்லாம் இதுவரைக்கும் நல்ல முறையிலே அமல்களிலே வணக்க வழிபாடுகளிலே அமல் இபாதத்துகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் இன்னும் மும்முரமாக தமது வணக்க வழிபாடுகளை அதிகரிக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். யாரெல்லாம் சென்ற நாட்களை கவலையீனமாக கழித்து விட்டார்களோ அவர்கள் இதற்கு பிறகாவது சுதாரித்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனிதர்கள் பலவீனமானவர்கள், கவனஹீனமானவர்கள், ஆரம்பத்திலே சற்று பொடுபோக்காக இருப்பார்கள் என்பதனால் எல்லா பருவ காலங்களிலும் அதனுடைய இறுதிப் பகுதியைத்தான் சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கிறார். எல்லா பருவ காலங்களிலும் நன்மையை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலங்களில் எல்லாம் இறுதிப் பகுதியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். ஏன்? ஆரம்பத்திலே சற்று பொடுபோக்காக இருந்தாலும் கூட இறுதியிலாவது இவன் திருந்தி என்னிடத்திலே வரட்டும், சுவனத்தை பெற்றுக் கொள்ளட்டும், எனது மன்னிப்பை அடைந்து கொள்ளட்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா அப்படி தருகின்றான். அந்த வகையிலே இந்த இறுதிப்பத்து என்பது மிகவும் பெருமதியான காலம், பெருமதியான காலம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெரியும், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி. அப்படி இருந்தும் கூட எந்த அளவுக்கு இந்த இறுதிப்பத்தை அவர்கள் கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இறுதிப்பத்திலே ஏனைய நாட்களில் அமல் இபாதத்துகளில் ஈடுபடாத அளவுக்கு மும்முரமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள்.
இன்னும் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், இறுதி பத்து வந்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு இரவையும் வணக்க வழிபாடுகளிலே கழிப்பார்கள். முழு இரவையும் வணக்க வழிபாடுகளிலே கழிப்பார்கள். அஹ்யா லைலஹு வ ஐகத அஹ்லஹு. அது மாத்திரமல்ல, மற்றவர்களையும் தனது குடும்பத்திலே உள்ளவர்களையும் எழுப்பி விடுவார்கள். தான் மாத்திரம் அமல் செய்யாமல் மற்றவர்களையும் அமல் செய்வதற்கு அவர்கள் எழுப்பி விடுவார்கள். வஷத்தல் மிஸர, தனது வேட்டியை இறுக கட்டிக்கொள்வார்கள். அப்படி என்று சொன்னால் அந்த காலங்களிலே மனைவிமார்களோடு சேரமாட்டார்கள், வணக்க வழிபாடுகளிலே தான் திளைத்திருப்பார்கள் என்பதாக அந்த ஹதீஸில் அறிவிக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இறுதிப்பத்திலே வழமையாக நாங்கள் தூங்குவதும் அமல் இபாதத் செய்வதும், தூங்குவது, சிறிது தூங்குவது, இபாதத் செய்வது தான் சுன்னத். ஆனால் ரமதானுடைய இறுதிப்பத்திலே மாத்திரம் தூங்காமல் அமல் செய்வது சுன்னத். இரவு நேரத்திலே உறங்காமல் அமல் செய்வது சுன்னத்தாக இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஏன் இவ்வளவு சிறப்புகளும் இந்த இறுதிப்பத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன? ஏன்? ஆம், லைலத்துல் கத்ருடைய இரவு இந்த இறுதிப்பத்திலே தான் இருக்கிறது என்பதனால் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு இந்த லைலத்துல் கத்ருடைய மகிமை உள்ளத்திலே இருக்குமோ அவர்கள் ஒரு நாளும் இந்த இறுதிப்பத்தை சாதாரணமாக கடந்து போக மாட்டார்கள். லைலத்துல் கத்ருடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சிறப்பித்து கூறக்கூடிய ஒரு இரவு. அந்த இரவினுடைய பெயரே ஒரு சிறப்புக்குரிய பெயர் தான், லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்று சொன்னால் என்ன? மதிப்புக்குரிய இரவு. கத்ர் என்று சொன்னால் மதிப்புக்குரிய இரவு. அல்லது இன்னொரு கருத்துப்படி விதிகள் தீர்மானிக்கப்படக்கூடிய இரவு. விதிகள், ஒவ்வொரு வருடத்திற்கு உரிய விதிகள் தீர்மானிக்கப்படக்கூடிய இரவு என்ற பெயர். எனவே சிறப்புக்குரிய இரவு என்று அல்லாஹு தஆலாவை பெயர் வைத்திருக்கிறான். அது மாத்திரமன்றி அன்றைய இரவிலேதான் அந்த வருடத்துக்குரிய விதிகள் எல்லாம் தீர்மானிக்கப்படுகின்றன. அப்ப எவ்வளவு நாங்கள் அதற்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். அது மாத்திரமா? இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்கிறான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே தான் நாம் அல் குர்ஆனையும் இறக்கி வைத்திருக்கிறோம். இது மூன்றாவது சிறப்பு. முதலாவது சிறப்பு அதனுடைய பெயர். இரண்டாவது, அந்த இரவிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விதிகளை தீர்மானிக்கின்றான். மூன்றாவது, இந்த இரவிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனை இறக்கி வைத்தான். அல் குர்ஆனை இறக்கி வைத்தான்.
அது மாத்திரமன்றி அல்லாஹ் தஆலா கேட்கிறான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அது ஒரு சாதாரண இரவல்ல என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். குர்ஆனிலே வமா அத்ராக என்று ஏதாவது ஒன்றுக்கு வந்தால் அது மிக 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 முக்கியமான ஒன்றை குறிப்பதற்குத்தான் வரும். மறுமை நாளை குறிப்பதற்கு அல் ஹாக்கத்து மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா அல் காரிஅத்து மல் காரிஅ வமா அத்ராக மல் காரிஅ என அல்லாஹ் தஆலா ஒரு முக்கியமான விடயத்துக்குத்தான் இந்த வமா அத்ராக என்பதை அரபு மொழியிலும் கூட அப்படித்தான் பயன்படுத்தப்படும். வமா அத்ராக என்று சாதாரண விடயங்களுக்கு சொல்லப்பட மாட்டார். எனவே லைலத்துல் கத்ர் என்பது ஒரு சாதாரண ஒரு இரவல்ல என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதற்கு வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹ் தஆலா அதனை மகத்துவப்படுத்தி சொல்கிறார். அடுத்ததாக என்ன சிறப்பு? வமா லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்களை போலல்ல, 1000 மாதங்களை போன்றதல்ல, 1000 மாதங்களை விட சிறந்தது. அப்படின்னா என்ன? 1000 மாதங்களுக்கு மேல என்ன எண்ணிக்கையோ அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அது ஒவ்வொருவருடைய உள்ளச்சம், பயபக்தி, அவருடைய ஈடுபாடு, அவருடைய வணக்கங்கள், இவற்றை பொறுத்து அந்த நன்மைகள் வித்தியாசப்படும். எல்லோருக்கும் ஒரே நன்மை அல்ல. 1000 மாதங்களை விட சிறந்த இந்த நன்மை எல்லோருக்கும் ஒரே மாதிரி கிடைக்க மாட்டாது. ஒருத்தருக்கு என்ன 1,00,000 மாதங்களுடைய நன்மையும் கிடைக்கும், இன்னும் சில ஆட்களுக்கு 1 மில்லியன் மாதங்களுடைய நன்மையும் கிடைக்கலாம். அது அவரவருடைய உள்ளத்தை பொறுத்து, எந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த இரவை அவர் மதிக்கின்றார், எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய மகத்துவம் அவருடைய உள்ளத்தில் இருக்கிறது, எந்த அளவுக்கு வணக்க வழிபாடுகளை அவர் உள்ளட்சத்தோடு செய்கின்றார் என்பதை பொறுத்து அது வித்தியாசப்படுகிறது. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அது மாத்திரமா சிறப்பு இல்லை, இன்னும் இருக்குது. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, மலக்குமார்கள் அந்த இரவிலேதான் இறங்குகின்றார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் அந்த இரவு இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அவ்வளவு மகத்துவம் பொருந்திய ஒரு இரவு தான். இன்னும் ஒரு சிறப்பு சொல்லுங்க, யார் சரி? கடைசியா லைலத்துல் கத்ருடைய இரவு சிறப்பு அடிக்கடி நான் சொன்னோம் இந்த பயான்கள்ல. ஆம், அந்த இரவிலே யாரு நின்று வணங்கினார்களோ அவர்களுக்குரிய சிறப்பு என்ன? ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவர்களாகவும் நின்று வணங்கினால் அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அவருடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இந்த ஒரு இரவுக்காக வேண்டி நாங்கள் இந்த 10 நாட்களையும் நாங்கள் முழுமையாக விடுமுறை எடுத்து அதனை மிக பெருமதியாக கழித்தாலும் கூட நஷ்டமில்லை. ஏன்? அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு முறை கிடைத்தால் போதுமானது. அப்படியா இல்லையா? யாருக்காவது ஒரு முறையாவது இந்த லைலத்துல் கத்ருடைய வாழ்க்கையிலே கிடைத்து விட்டால் அவருடைய முழு வாழ்க்கையுமே அது மாற்றிவிடும். முழு வாழ்க்கையுமே அது மாற்றிவிடும். ஆனால் எங்களுக்கு தெரியாது கிடைத்ததா இல்லையா என்று யாருக்கும் உத்தரவாதம் வழங்க முடியாது. எனவே வரக்கூடிய ஒவ்வொரு இறுதிப்பத்துக்களையும் நாங்கள் மிக கவனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி மனைவிமார்களும் எல்லோருமே இந்த இறுதிப்பத்திலே யாத்திகாஃப் இருக்கக்கூடிய வளமை இருந்தார்கள், இத்திகாஃப் இருந்தார்கள். ஏன் யாத்திகாஃப் என்று சொன்னால் என்ன? முழுமையாக வணக்க வழிபாடுகளை தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, பள்ளி வாயிலே இருந்து முழுமையாக வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுத்திக் கொள்வது. வெறுமனே இத்திகாஃப் என்று சொன்னால் பள்ளியிலே நேரத்தை கழிப்பதல்ல, மாற்றமாக பள்ளி வாயிலுள் இருந்து வணக்க வழிபாடுகளிலே எங்களுடைய நேரத்தை நாங்கள் கழிப்பதற்குத்தான் அந்த யாத்திகாஃப் என்ற அமல். ரமதானுடைய இறுதி பத்து முழுக்க யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் அந்த வணக்கத்திலே ஈடுபடுவது மிக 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 இன்றியமையாத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையிலே ஒரு முறையாவது அதனை செய்துவிட வேண்டும். வாழ்க்கையிலே வழமையாக செய்ய முடியாவிட்டால் ஒரு முறையாவது அந்த 10 நாட்களையும் ஏத்திக்காக இருப்பதை நாங்கள் நோக்கமாக ஆக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய இலக்காக நாங்கள் ஆக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் ஒரு முறையாவது லைலத்துல் கத்ருடைய இரவு நமக்கு கிடைத்துவிட்டால் உண்மையிலே பெரும் பாக்கியசாலிகள். அதே நேரத்தில் இறுதிப்பத்தினுடைய எல்லா நாட்களையும் நாங்கள் மிக கவனமாக கழிக்க வேண்டும். ஆனால் ஒரு நாளை விட இன்னொரு நாளுக்கு முக்கியத்துவம் அதிகம் இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. உதாரணமாக 27ஆம் இரவு என்ற இரவுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறது. அந்த இரவிலே தான் கூடுதலாக பெரும்பான்மையாக அந்த லைலத்துல் கத்ருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிலேதான் ஒவ்வொரு வருடமும் வரும் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அதிலேதான் ஒவ்வொரு வருடமும் வரும் என்பதற்கு உத்தரவாதம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே சில வேளை 21ஆம் இரவும் வந்திருக்கிறது, 21ஆம் இரவும் வந்திருக்கிறது, 27ஆம் இரவுகளும் சில சஹாபாக்களுடைய கருத்துப்படி வந்திருக்கிறது. எனவே இப்போ இந்த நாளையிலே தான் வரும் என்று எங்களால் சொல்ல முடியாது. இன்னும் சில அறிஞருடைய கருத்துப்படி, ஹதீஸ்களின் கருத்துப்படி இறுதிப்பத்திலே இரட்டைப்படை இரவிலும் சில வேளை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதம் முடிவதை பொறுத்து, 30இலே முடிகிறதா 29இலே முடிகிறதா என்பதை பொறுத்து வித்தியாசப்படுகிறது. அதே போல பிறை காண்பது, நாங்கள் பிறையிலே கவலையீனமாக இருந்தோமா, சரியாக பார்த்தோமா இல்லையா என்ற பிரச்சனையிலும் எங்களுக்கு என்ன செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இரட்டைப்படை இரவு அது உண்மையாக சில வேளை ஒற்றைப்படை இரவாக இருக்கலாம்.
எனவே என்ன செய்ய வேண்டும்? எல்லா நாட்களையும் நாங்கள் மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக அந்த ஒற்றைப்படை இரவுகள், அதிலே மற்ற நாட்களை விட அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். ஆனால் எல்லா நாட்களும் முக்கியமானவைகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எல்லாவற்றுக்கும் முதன்மையாக இந்த லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய மகிமையை நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். அந்த மரியாதை, கௌரவம், மதிப்பு எங்களுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். இந்த மதிப்பு மரியாதை உள்ளத்திலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அதுவே அல்லாஹ்விடத்திலே பெரிய ஒரு பாவமன்னிப்பை, பெரிய ஒரு அந்தஸ்தை எங்களுக்கு பெற்றுத்தரும். وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை, அடையாளங்களை புனிதப்படுத்தியவைகளை, அல்லாஹ் தஆலா புனிதப்படுத்தியவைகளை யார் கௌரவப்படுத்துவார்களோ அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள தக்வாவினுடைய பிரதிபலன் என்பதாக அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அந்த நாட்களிலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். நமது குடும்பத்தினர்களுக்கு நாங்கள் வழிகாட்ட வேண்டும். அதனை மகிமைப்படுத்துவதற்கு, கௌரவப்படுத்துவதற்கு அந்த நாட்களை ஏனைய நாட்களை போன்று சாதாரணமாக கடந்து சென்று விடுவதற்கு நாங்கள் அனுமதிக்கக்கூடாது. யாராவது தவறான ஒரு பேச்சை பேசினால், தவறான ஒரு செயலை செய்தால், ஒரு பாவத்தை செய்ய முனைந்தால் உடனடியாக இது சாதாரண இரவல்ல என்று சுட்டிக்காட்டி அதனுடைய மகிமையை உணர்த்தக்கூடிய பழக்கம் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு இருக்க வேண்டும். அது யாருக்கு முடியும் என்றால் அந்த இரவை பற்றிய மகிமை யாருடைய உள்ளத்திலே இருக்கிறதோ அவர்களால் தான் முடியும். இன்று எங்களுக்கு எத்தனையோ விடயங்களை பற்றி மரியாதை, கௌரவம் இருக்கிறது. அதனை நாங்கள் எவ்வாறு கையாள்கிறோம்? ஆம், எனவே அதை போன்று எங்களுடைய உள்ளத்திலே இந்த இரவுக்கு ஒரு மரியாதை, மதிப்பு இருக்குமாக இருந்தால் இவ்வளவு பயான் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் எல்லோரும் அந்த இரவை முழுமையாக உயிர்ப்பிப்பதிலே கவனம் செலுத்துவோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரவிலே எங்களால் இயன்ற வழக்கங்களை, முக்கியமாக கியாமுல் லைல், இரவு நேர தொழுகையிலே அதிகமாக நாங்கள் ஈடுபட வேண்டும். அதே போல ஏனைய எஞ்சிய நேரங்களை நாங்கள் துவாக்கள், திக்ருகள், குர்ஆன் ஓதுவல், ஸலவாத்து சொல்லுதல், இது போன்ற ஏனைய நல்ல காரியங்களிலே சதக்கா கொடுத்தல், இது போன்ற நல்ல விடயங்களிலே நாங்கள் ஈடுபட வேண்டும். நல்ல பெரும் சிறப்புக்குரிய திக்ருகள் எல்லாம் இருக்கின்றன. அந்த திக்ருகளை நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற திக்ர், அதுக்கு மிகப்பெரிய சிறப்புகள் இருக்கின்றன. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அதே போல சய்யிதுல் இஸ்திக்ஃபார், இப்படி பெரும் பெரும் சிறப்புக்குரிய திக்ருகள், துஆக்கள் இருக்கின்றன. இந்த துஆக்களை நாங்கள் அடிக்கடி ஓதிக்கொள்வது, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மீது அதிகமாக நாங்கள் ஸலவாத்து சொல்வது, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது, பாவ மன்னிப்பு கேட்பது, துஆக்கள் செய்வது, நரக விடுதலையை வேண்டி நாங்கள் எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பத்தினருக்காகவும் எங்களுக்கு சம்பந்தம் உள்ளவர்களுக்காகவும் நாங்கள் துஆ செய்வது, இது போன்ற நல்லமல்களில் எங்களுடைய அனைத்து நேரங்களையும் நாங்கள் செலவழிக்க வேண்டும். தேவையில்லாத பயனில்லாத பாவம் செய்வதை ஒரு பக்கம் விட்டுவிட்டாலும் பயனில்லாத எந்த ஒன்றிலும் நாங்கள் ஈடுபடக்கூடாது. எனவே ஏதாவது தேவைகள் வெளி தேவைகள், கடைத்தெருக்களுக்கு செல்ல வேண்டிய தேவைகள் இருந்தால் அவற்றை நாங்கள் பகல் நேரங்களிலே நாங்கள் முடித்துக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பகல் நேரங்களிலே நாங்கள் முடித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் ரமதானுடைய இறுதி பத்தினுடைய இரவுகள் தான் மிக முக்கியமானது. துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்தின் பகல்கள் எப்படி முக்கியமாக, பகல் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல லைலத்துல் கத்ர் என்பது இரவு. எனவே இரவு நேரம் மிக முக்கியமானது. ஏதாவது தேவைகள் இருந்தால் அதனை நாங்கள் ஒரு நாளும் இரவிலே வைத்துக் கொள்ளக்கூடாது. இரவிலே வைத்துக் கொள்ளாமல் பகல் நேரங்களிலே எங்களுடைய ஓய்வு நேரங்களிலே நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இம்முறை வரக்கூடிய லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்த நன்மக்களுடைய கூட்டத்தில் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினர்களையும் எங்களுடைய நண்பர்களையும் ஏனைய அனைத்து முஸ்லீம்களையும் ஆக்கியருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.